நீதி நியூஸ் இன்றைய முக்கிய செய்திகள். ரயில்வே ஊழியர்களுக்கு போனஸ் அறிவிப்பு. அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. ரயில்வே ஊழியர்களுக்கு 78 நாள் ஊதியத்தை தீபாவளி போனஸாக வழங்க பிரதமர் மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. 91 லட்சம் ரயில்வே ஊழியர்களுக்கு ரூபாய் 1865 68 கோடி போனஸாக வழங்கப்படும். மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. பஹல்காம் தாக்குதல், ஜம்மு காஷ்மீரில் ஒருவர் கைது. பஹல்காம் தாக்குதல் பயங்கரவாதிகளுக்கு உதவிய முகமது கட்டாரியா என்பவரை கைது செய்த ஜம்மு காஷ்மீர் காவல்துறை. ஆபரேஷன் மகாதேவின் போது பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்கள் குறித்த விசாரணையின் அடிப்படையில் கைது. கைது செய்யப்பட்ட முகமது கட்டாரியா லஷ்கர் தொய்பா அமைப்புடன் தொடர்பில் இருந்ததும் கண்டுபிடிப்பு. மருத்துவ இடங்களை அதிகரிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். நாடு முழுவதிலும் உள்ள மத்திய, மாநில மருத்துவக் கல்லூரிகளில் 2029ஆம் ஆண்டுக்குள் கூடுதலாக 10,023 மருத்துவ இடங்களை சேர்க்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். 5000 முதுகலை இடங்கள் மற்றும் 5023 இளங்கலை இடங்களை சேர்க்கும் இத்திட்டத்திற்கு ரூபாய் 15,034.50 கோடி நிதி ஒதுக்கீடு. நிதி நெருக்கடியில் ஐநா. ஐநாவில் நிலவும் நிதி பற்றாக்குறையால் தனது 2026 பட்ஜெட்டில் இருந்து $500 மில்லியனை குறைக்கவும் 20% ஊழியர்களை பணிநீக்கம் செய்யவும் முடிவு. ஐநாவுக்கு அமெரிக்க அரசு வழங்கி வந்த மொத்த நிதியில் சுமார் $1 பில்லியனை குறைத்ததால் கடும் நெருக்கடி. சபையில் ஒலித்த ஓம் சாந்தி சொன்னது இந்தோனேசியா அதிபர். பொதுச்சபையில் பேசிய இஸ்லாமிய நாடான இந்தோனேசியாவின் அதிபர் பிரபாவோ சுபியாண்டோ தன் 19 நிமிட உரையில் உலக அமைதி, காசா பிரச்சினைக்கு தீர்வை வலியுறுத்தினார். தன் உரையை முடிக்கும்போது ஓம் சாந்தி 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 ஓம் என்ற சமஸ்கிருத மந்திரத்தை சொல்லி முடித்தார். திறமையான இந்தியர்கள் ஜெர்மனி வருமாறு அழைப்பு. அமெரிக்காவின் H-1B visa சர்ச்சைக்கு மத்தியில் திறமையான இந்தியர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது ஜெர்மனி அரசு. ஜெர்மனியின் குடியேற்றக் கொள்கைகள் நம்பகமானவை என்றும் பல்வேறு துறைகளில் இந்தியர்களுக்கு சிறந்த வேலை வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவித்து ஜெர்மனி தூதரகம் வீடியோ வெளியீடு. பியூலா வெங்கடேசன் IAS காலமானார். தமிழக அரசின் எரிசக்தி துறை முதன்மைச் செயலாளர் பியூலா வெங்கடேசன் IAS, வயது 56, உடல் நல இக்குறைவால் காலமானார். கொரோனா காலத்தில் சுகாதாரத்துறை செயலாளராகவும் பணியாற்றினார்.